நம்ம வந்து திருக்குறள்ல இப்ப ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். ஒரு ஒரு அதிகாரத்திலையுமே வந்து 10 திருக்குறள் இருக்கும். மொத்தமா வந்து 20 அதிகாரம் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. திருக்குறள்ல இருந்தும் கண்டிப்பா கேள்விகள் கேட்கப்படும். ஸோ நம்ம இப்ப ஒழுக்கமுடைமையில முதல் திருக்குறள் வந்து பார்க்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருத்தருக்கு எல்லா சிறப்புகளையுமே தருவது ஒழுக்கம் தான். ஒரு மனுஷன் வந்து ஒழுக்கமா இருந்தான் அப்படின்னா அவனுக்கு எல்லா சிறப்புகளுமே வந்து அந்த ஒழுக்கம் வந்து தானாவே கொடுக்கும். அதனால அந்த ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பொருள் வந்து ஒழுக்கம் அப்படின்னா நல்லொழுக்கம், விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காப்பாற்றப்படும் அப்படிங்கறதான் பொருள் கூறுகளை கொடுத்திருக்காங்க. ஸோ ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இரண்டாவது திருக்குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அகுதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அகுதே துணை. இதனுடைய பொருள் வந்து எந்த முறையில நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலுமே ஒழுக்கம் அப்படிங்கிறது நமக்கு நல்ல துணை. ஓகேவா? ஒரு மனுஷனுக்கு ஒழுக்கம் அப்படிங்கிறது மட்டும்தான் நல்ல துணை ஆகும். அதனால அந்த ஒழுக்கத்தை நம்ம என்ன பண்ணணும்னா காக்கணும். எப்படி காக்கணும்? அந்த ஒழுக்கத்தை ஒரு மனுஷன் வந்து காக்கிறதுக்கு ரொம்ப கடினப்படணும். அவன் ஒருத்தன் வந்து ஒழுக்கமா இருக்கானா அவன் கடினப்படணும். அப்படி கடினமா இருந்தாலும் எம்பாடுபட்டாவது அதனை நம்ம என்ன பண்ணணும்? விரும்பி காத்தல் வேண்டும். அந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஐயோ அதை ஃபாலோ பண்ணணுமே அப்படின்னு இல்லாம அந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம விரும்பி காத்தல் வேண்டும். அதுதான் பரிந்தோம்பி. பரிந்து அப்படின்னா விரும்பி, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அகுதே துணை அப்படின்னு சொல்றாங்க. இதுல பொருள் கூறுக வந்து பரிந்து அப்படின்னா விரும்பி, ஓம்பி அப்படின்னா போற்றி, தேரினும் அப்படின்னா அறிந்தாலும் அப்படிங்கிறது பொருள். மூன்றாவது திருக்குறள், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது ஒழுக்கமுடைமை குடிமை அப்படின்னா ஒழுக்கம் உள்ளவங்க குடிமையா இருப்பாங்க, அதாவது உயர்குடியினரா இருப்பாங்க. குடிமை அப்படிங்கிறது உயர்ந்த குடியின் தன்மையை குறிக்கும். ஓகேங்களா? அப்போ ஒழுக்கம் உடைமையா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? குடிமை அதாவது உயர்ந்த குடியின் தன்மையா இருப்பாங்க. இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிக்குடியினராய் இருப்பாங்க. சோ ஒழுக்கம் உள்ளவர் தான் உயர்குடியினர், அந்த ஒழுக்கம் இல்லாதவர் இழிக்குடியினர் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் அப்படிங்கிறது. பொருள் கூறுகளை வந்து குடிமை அப்படின்னா உயர்ந்த குடியின் தன்மை, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் தவறுதல், ஒழுக்கம் இல்லாம இருத்தல் அப்படிங்கிறது தான் ஒழுக்கம் தவறுதல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆய்விடும் அப்படின்னா முடிந்துவிடும், ஆய்விடும் அப்படின்னா முடிந்துவிடும். நான்காவது திருக்குறள், மரப்பினும் ஓத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். மரப்பினும் ஓத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். இதனுடைய பொருள், ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தன் வந்து கல்வியில எவ்வளவோ சிறந்து விளங்கியிருக்கான், இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை அவன் மறந்துட்டான் அப்படின்னா, தான் படிச்ச கல்வியை மறந்துட்டான் அப்படின்னா அவன் அதை வந்து என்ன பண்ணுவான், திரும்ப கத்துக்குவான். ஆனா தன்னோட ஒழுக்கம் குறைஞ்சு போச்சு, அப்படின்னா அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு என்ன ஆயிரும்? அழிந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுல சொற்பொருட்கள் வந்து பொருள் கூறுக வந்து ஒத்து அப்படின்னா கற்ற வேதத்தை, ஒற்று அப்படின்னா ஒத்து, சாரி ஒத்து அப்படின்னா கற்ற வேதத்தை, பார்ப்பான் அப்படின்னா வேதம் ஓதுபவன், ஒழுக்கம் குன்ற ஒழுக்கம் கெடுவதனால் அப்படிங்கிறது. அடுத்த ஐந்தாவது திருக்குறள், அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொருள், பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பொறாமை ஒரு மனுஷங்கிட்ட இருக்கு அப்படின்னா அவன்கிட்ட எதுவுமே நிலைச்சிருக்காது, செல்வம் மட்டும் இல்ல எதுவுமே நிலைச்சிருக்காது. அது மாதிரி ஒழுக்கம் இல்லாதவனிடம் என்ன இருக்காது? உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்குறள் அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு அப்படிங்கிற திருக்குறள் என்ன அணின்னு கேட்டாங்கன்னா உவமை அணி. ஓகேங்களா? அடுத்து பொருள் கூறுக. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, இருவினையும் அப்படின்னா இருவினைனா என்ன? நல்வினை தீவினை, அதுதான் இருவினை. சேரா அப்படின்னா சேர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, அதுதான் சேரா அப்படின்னா அடைய மாட்டா அப்படிங்கறத நம்ம மீனிங் வச்சுக்கணும். அடுத்து ஆறாவது திருக்குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இறுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இறுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கறிந்து. பொருள், ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெருங்கிருந்து சிறிதிலும் விலக மாட்டார். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதளவும் விலக மாட்டார். அதாவது ஒழுக்கத்தோட ஒழுக்கம் தவறுதலால், அதாவது ஒழுக்கம் இல்லாம இருக்கிறதுனால ஏற்படும் குற்றங்களை வந்து நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதனால அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா அந்த ஒழுக்க நெறியிலிருந்து சிறிது கூட விலக மாட்டாங்க அப்படிங்கறது தான் மீனிங்கா சொல்றாங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இறுக்கத்தின் ஏதம் படுப்பா கரிந்து. இங்க பொருள் கூறுக. இழுக்கத்தின் அப்படின்னா ஒழுக்கம் தவறுதலால், இழுக்கத்தின் அப்படின்னா ஒழுக்கம் தவறுதலால், எதம் அப்படின்னா குற்றம், ஏதம் அப்படின்னா குற்றம், படுப்பாக்கு உண்டாவதை, உறவோர் அப்படின்னா மன வலிமை உள்ளவர், ஒல்கார் அப்படின்னா குறைய மாட்டார்கள் அப்படிங்கிறது மீனிங். ஏழாவது திருக்குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். சோ ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணி ஒழுக்கமா இருக்கிறவங்க, ஒழுக்கத்தோட நடந்துக்கிறவங்க மேலும் மேலும் உயர்ந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா உயர்ந்த நிலையை அடைஞ்சிருவாங்க. ஆனா ஒழுக்கம் இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அடையக்கூடாத பழியை எல்லாம் அடைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொருள் கூறுகள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா எய்துவர் அப்படின்னா அடைவார்கள், எய்தா பழி அப்படின்னா அடைய முடியாத பெரிய பழி அப்படின்னு சொல்றாங்க.
எட்டாவது திருக்குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவுகளை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கமோ எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். அதாவது நல்லொழுக்கம், நீ வந்து நல்லொழுக்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க, நல்லொழுக்கத்தை வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னா நல்லொழுக்கம் எப்பவுமே நமக்கு என்ன தரும்? நன்மை எனும் விளைவுகளை பெறுவதற்கான விதையாகும். அந்த நல்லொழுக்கத்தை ஃபாலோ பண்றதுனால நமக்கு எப்பவுமே வந்து நன்மைகள் நடந்து கொண்டே இருப்பதற்கான ஒரு விதை. ஓகேவா? தீயொழுக்கம் அப்படிங்கிறது எப்பவுமே நமக்கு என்ன தரும்? துன்பத்தையே விளைவாக தரும். நீ தீயொழுக்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அப்படின்னா அது எப்பவுமே உனக்கு என்னதான் தரும்? துன்பத்தையே தான் தரும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய பொருள் கூறுக என்ன கொடுத்திருக்காங்க? இடும்பை அப்படின்னா துன்பம், வித்து விதை, தீயொழுக்கம் கெட்ட நடத்தை. அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சுழல். ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சுழல். பொருள், நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. இந்த பொருள் என்ன சொல்றாங்க? நல்ல ஒழுக்கத்தை உடையவங்க எப்பவுமே தெரியாத்தனமா கூட தவறியும் தன்னோட வாயிலிருந்து தீமை தரக்கூடிய சொற்களை வந்து என்ன செய்ய மாட்டாங்க? சொல்ல மாட்டாங்க. அவங்களால சொல்லவும் இயலாது அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய பொருள் வழக்கியும் அப்படின்னா தவறியும், ஒல்லாயே அப்படின்னா பொருந்தாது அப்படிங்கிறது மீனிங். 10வது திருக்குறள், உலகத்தோடொட்டா ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடொட்டா ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இதனுடைய பொருள் என்ன சொல்றாங்கன்னா, உயர்ந்தவரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவர். உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர், அதாவது நல்ல ஒழுக்கத்தோட ஒரு நல்ல கல்வி கற்ற ஒரு உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் நான் தனியா எவ்வளவுதான் கத்துக்கிட்டாலும் அறிவில்லாதவராதான் இருப்பாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுக்கான பொருள் கூறுக வந்து பல கற்றும் பல நூல்களை படித்திருந்தாலும்.